இந்த அமுதா இருந்துக்கிட்டு இப்போது வசமாக சிக்கிக்கிட்டா. அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா யாழினியோட உயிரை பற்றியும் கவலைப்படல, யாழினியோட வயிற்றுல இருக்க அந்த குழந்தைய பற்றியும் கவலைப்படாமல் யாழினியோட வயிற்றுல இருந்த அந்த குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இந்த அமுதா வந்து அழிச்சிட்டா. ஆனால் அமுதாவுக்கு இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயம் தெரியாது. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா யாழினி ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருந்துகிட்ருக்கா. ஏன்னா சோகமாக இருந்தால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்றதுனால. அதே சமயம் இந்த அமுதாவோட முழு சுயரூபமும் நம்ம கௌரிக்கு தெரிய வந்து இந்த அமுதாவை வந்து பார்த்தீங்கன்னா அடி அடி நடித்து வெளுத்து கட்டி இதுக்கப்புறம் நீ இந்த வீட்டில் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை விட்டு விரட்ட போகிறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இனியா இருந்துட்டு கௌரி கிட்ட தெளிவாக சொல்லி அமைச்சிருக்காங்க. இங்கே பாருங்க அத்தை, நான் சொல்கிறத கேளுங்க. இந்த ஒரு விஷயம் நம்மளை தவிர வேறு யாருக்குமே தெரியக்கூடாது. ஏன் அமுதா சித்திக்கே தெரிய வருதுன்னு வைங்களேன், கண்டிப்பாக அவங்களுக்கு டவுட் வர மாதிரி மட்டும் நீங்கள் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சி இந்த ஒரு உண்மையாக வெளியே கொண்டு வந்துடுவாங்க. அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாமல் எப்பவும் போல் எப்படி நார்மலாக இருப்பீங்களோ அதே மாதிரி இருங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த அமுதா சித்தி மேலே மேலும் மேலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணை நீங்கள் வச்சுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நல்லவங்களே கிடையாது. இந்த வீட்டுக்கு அவங்க வந்ததுக்கான நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது யாழினியோட வயிற்றுல இருக்க கர்ப்பத்தை டெஸ்ட் பண்ணி அவங்க வயிற்றுல குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு வந்து சொன்னவங்க இப்போது டைரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அது என்ன நடந்துச்சு, எப்படி வந்து பார்த்தீங்கன்னா கலைஞ்சிச்சு அப்படின்ற ஒரு உண்மையை சொல்லியிருந்தாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த அமுதா வசமாக சிக்கியிருப்பான். ஆனால் இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கெட்டு போகலை. இந்த அமுதா இருந்துட்டு துருவி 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 ஒரு விஷயத்த கேட்டுக்கிட்டே இருக்கா. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ வந்து அதாவது அண்ணி கொடுத்த அந்த பாயசத்தை வந்து சாப்பிட்டல்ல, அண்ணி உனக்காக ஆசையாக பண்ணாங்க, நீ கர்ப்பமாக இருக்கேன்னு சொல்லிட்டு அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாயசத்தை சாப்பிட்டியா சாப்பிட்டியா சாப்பிட்டியான்னு சொல்லிட்டு வந்து கேட்டது தான் இப்போது நம்ம இவங்க கௌரிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக நடந்துச்சு. ஆரம்பத்தில் இது எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கண்டுக்கிறது கிடையாது. அதே மாதிரி இந்த ஒரு பிரச்சனையை எப்படி மறைக்கிறது அப்படின்றத மட்டும்தான் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த அமுதா இப்படி பண்ணியிருப்பான்னு சொல்லிட்டு இவங்க யாருமே கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது இத்தனை நாளாக வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் அண்ணன்னு சொல்லிட்டு இந்த நல்ல சிவத்து பின்னாடியே சுற்றிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி தான் இந்த நல்ல சிவம் என்னோட தங்கச்சி என்னோட தங்கச்சின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சுற்றிட்டு இருந்தாங்க. இப்போது என்ன நடந்தாலும் சரி, அந்த அதாவது என்னோட அண்ணனே வந்து பார்த்தீங்கன்னா போனாலும் சரி செத்து போனாலும் சரி எனக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் யாழினியோட வயிற்றுல இருக்க அந்த குழந்தை மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி இப்போது கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தையே கொன்னே முடிச்சுட்டாங்க. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது இப்போது நம்ம அமுதா, அதாவது நம்ம அமுதாவை பற்றின உண்மைகள் அப்படி என்ன தெரிய வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அமுதா இருந்துட்டு ஃபோனில் பேசிகிட்டு இருக்கிறத எல்லாத்தையுமே கேட்கறது மட்டும் இல்லாமல் கடைசியில் அந்த பாயாசத்தில் விஷம் கலந்ததும் நம்ம யாழினியோட வயிற்றுல இருந்த அந்த குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா கலைஞ்சதுக்கான காரணமும் இவ தான் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து தெரிஞ்சுக்கிட்டு பயங்கர கோவத்தோட இந்த வீட்டை விட்டு இந்த அமுதாவை துரத்துறதுக்கு தயாராகிட்டாங்க. ஆனால் உண்மை எதுவுமே சொல்கிறது கிடையாது. காரணமே இல்லாமல் தான் வந்து பார்த்தீங்கன்னா துரத்த போகிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.